आदे अनंत शिव आदे अनंत शिव।
சிவனே போற்றே, இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அதாவது ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து கரும்பு காடுகளாக சூழ்ந்தப்பட்டிருந்தது. கரும்பு காடு அப்படின்னா கரும்பு காடு அப்படின்னா எப்படி இருக்குன்னா எங்க பார்த்தாலும் கரும்பு காடு, மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் அப்படின்னு எதுவுமே இல்லை இங்க. அந்த மாதிரி காடு கரும்பு காடாக இருக்கும் பொழுது அங்க வந்து முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒரு மன்னர் வர்றார். இங்க அவர் யாரு அப்படின்னா திருவாரூர் ஆலயம் திருப்பணி பண்ண முசுகுந்த சக்கரவர்த்தி இங்க வர்றார். வரும்பொழுது ரெண்டு முனிவர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தர்க்கம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன தர்க்கம் பண்றார் அப்படின்னா, ஒருத்தர் சொல்றார், ஒரு முனிவர் இந்த இடத்தோட ஸ்தலவருஷமானது நந்தியாவட்ட அப்படிங்கிறார். இன்னொருத்தர் சொல்றார், இந்த இடம் வந்து ஆல்ரெடி கரும்பு காடுகள் சூழ்ந்திருக்கு, அதனால கரும்பு தான் ஸ்தலவருஷம் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றார். இந்த சண்டை நடந்துட்டே இருக்கு. அப்போ என்னாச்சுங்கன்னா அந்த சக்கரவர்த்தி குழப்பம், யாரு எந்த முனிவர், ரெண்டு பேருமே தேஜசான முனிவரா இருக்காளே, யார் சொல்றதை கேட்கறது, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி குழப்பமாகி சுவாமியை பிரார்த்தனை பண்றார். அப்ப அசரீரி வடிவுல சுவாமி என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்தோட ஸ்தலவிருஷமானது நந்தியாவட்ட, சரியா, கரும்பு கட்டுக்கள் ஒன்று சேர்த்தார் போன்ற திருமேனி அமைப்போட நான் இருக்கேன், பூமிக்கு அடியில புதஞ்சிருக்கேன், என்னை வந்து பலராம கிருஷ்ணர்கள் பூஜை பண்ணியிருக்கா மகாபாரத பீரியட்ல, யுகங்கண்ட மூர்த்தியா நான் இருக்கேன், எனக்கு ஒரு ஆலயம் எழுப்பு, அந்த ஆலயத்தில் நான் அனுகிரகம் பண்ணிட்டு இங்க வரக்கூடிய அனைத்து மக்களோட பிணிகளையும் நான் போக்கி அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராஜா என்ன பண்றார், அகழ்ந்து பார்க்கிறார். ஆச்சா, அப்ப வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த சுவாமி உடனே சோழ ராஜா பார்த்துட்டு அகழ்ந்து பார்க்கறான், கீழே பார்க்குறாங்க. அகழ்ந்து பார்க்கும் பொழுது இந்த இடத்துல சுவாமி வெட்டுப்பட்டிருந்தது. அபிஷேகம் பார்க்கும் பண்ணும்போது என்ன பார்க்கலாம், நீங்க மாலையெல்லாம் சுத்தி இருக்கு. அப்ப கரும்பு கூடு கூடா இருக்க மாதிரி சேர்ந்து மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனேன்னு அடியில போயிட்டே இருக்கு லிங்கம். வானம் இப்படி இருக்கு இல்லையா, இப்படி இருந்து அப்படியே அகலமா போயிட்டே இருந்தா நீ என்ன பண்ணுவ, எப்படி அதை பிரதிஷ்டை பண்ணுவ, எப்படி கும்பாபிஷேகம் பண்ணுவ? அப்ப கேட்கும்பொழுது திரும்பவும் ஒரு அசரீரி வந்து மாடக்கோவிலாக கட்டு அப்படின்னு உத்தரவாகுது. அதனாலதான் அந்த குளம் வந்து சூரிய புஷ்கரணின்னு பேர். இங்க வந்து பங்குனி மாதம் ரெண்டு மூணு நாலு தேதிகள்ல டைரக்டா சூரிய ஒளி சுவாமி மேல அடிக்கும்.
அப்படி அடிக்கும் பூஜை சூப்பரா. கார்த்தி, நான் உனக்கு வீடியோவில் அவர் ஃபேமிலியில் அனுப்பிச்சிருந்தேன் சூரிய பூஜை. அவர் வீடியோ காமிங்க, எல்லாரும் பார்க்கணும், பக்தர்கள்லாம் கா பார்க்கணும், எடுத்துக்காம. ஆச்சா, அந்த மாதிரி சுவாமிக்கு வந்து பூஜை மண்டபம். அதனால அந்த சூரிய புஷ்கரணிக்கும் சுவாமிக்கும் முப்பத்தி ஆறு அடி ஹைட். அந்த முப்பத்தி ஆறு அடியும் எதை உணர்த்துறது? முப்பத்தாறு தத்துவங்களை உணர்த்துறது. சரியா? அதனால அதுல இருந்து சுவாமி என்ன பண்றாருன்னா, இங்க வரக்கூடிய மக்களோட அத்தனை பேரோட பிணிகளையும் போக்கி அனுகிரகம் பண்றாரு. உடல் பிணி, மனப்பிணி எல்லாத்தையும் போக்கி அனுகிரகம். இதன் பிறகு ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு கரிகால சோழன் இடத்துக்கு வரான். அவனை வந்து சேர பாண்டியர்கள் மற்றும் குறுநில மன்னர்கள் எதிர்க்கிறாங்க. எதிர்க்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பவும் சுவாமி தான் ஹெல்ப் பண்றாரு. வாளை வந்து என்கிட்ட வச்சுட்டு போ அப்படிங்கிற வாளை வச்சுட்டு போய் ஜெயிச்சு வரான். ஜெயித்து வந்து போர் நடந்ததுக்கான நிறைய இடங்கள் இருக்கு. யானை கட்டியிருந்த இடத்துக்கு நகரின்னு பேரு, இன்னும் நகருங்கிறது தான் அந்த ஊர் பேரு. குதிரை கட்டியிருந்த இடம் லாயம்னு பேரு. மன்னர்கள் கோட்டை அமைச்சது இங்கிருந்த பேய் கோட்டை, முன்னாள் கோட்டை, இடங்கா கோட்டை இப்படின்னா நிறைய கோட்டைங்கிற பேர்ல ஊர் இருக்கு. இந்த வாளுக்கு நீராட்டிய இடம் நீராடு மங்கலம். இப்ப தற்சமயம் நீடாமங்கலம் சொல்றோம். அவ்வளவு விசேஷமான ஸ்தலம் இது. முக்கியமா என்னன்னா, டயபெட்டிஸ் எல்லாம் இப்ப வந்தது, முன்னாடிலாம் உங்களுக்கு டயபெட்டிஸ் கிடையாது. அது அருகற்பிணி நின் அடியார் மேல் அகல அருளாய். சரிங்களா? சூரிய பூஜை, சூரிய பூஜை தெரியுதா? சவுண்டு வை. அவ்வளவுதான் சவுண்டு. பாத்தியா என்ன தெரியுதா? சூரிய வெளிச்சம் நேரம் அடிக்குதா? சுவாமிக்கு தீபாரணை பண்றோமா? தெரியுதா? பாத்தீங்களா? இதுதான் சூரிய பூஜை. கரெக்டா ஆறு இருபதுக்கு சூரிய உதயம், ஆறு இருபதுக்கு தீபாரணை ஆரம்பிச்சிருவான். எவ்வளவு இத்தனை பக்தர்கள் வந்திருக்காங்க. எப்படி வெளிச்சம் உள்ள போகுது பத்தியா?
கொஞ்ச நேரம்
ஏன் தெரியுதா எப்படி உள்ள போகுது பாரு வெளிச்சம்? அது மாதிரி எதுக்கு சொல்றேன்னா, இப்ப இந்த செல்போன்னா வந்து இந்த காட்சி வாகனம். அதனால சுவாமி வந்து இங்க வரக்கூடிய பக்தர்களோட பிணியை தீர்ப்பது ஒன்றுதான் அவர் வேலை. உன் மனசுல என்ன பிணி இருக்குங்கிறது உனக்கு தான் தெரியும், சுவாமி தான் தெரியும். மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி நான் தனக்கு அன்பின்னு நானும் தானும் அறிவோம் சொன்னாரா? அது மாதிரி அவர் ஒருத்தருக்கு தான் தெரியும் நம்ம மனசுல என்ன பிணி இருக்குன்னா. அந்த பிணியை இத்தோட மறந்துடு. உனக்கு மனசுல உள்ள கவலையை இதோட சுத்திட்டு போகும்போது மறந்துட்டு நீ போயிடு. சரியா? குறைவற்ற செல்வம் பெறணும். ரெண்டாவது, அம்பாள் சௌந்தரநாயகி மணிப்பூரக ஸ்தலத்துல இருக்கார். மணிப்பூரகம் ஸ்தலம்னு நாபிக்கமலம். நாபிக்கமலத்துல தான் எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் ஒன்று சேர்றது படிச்சிருப்பீங்க நீங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம். அந்த மாதிரி திருவாரூர் எப்படி மூலாதார ஸ்தலமோ, சிதம்பரம் எப்படி ஹிருதயஸ்தானமோ, ரெண்டுக்கும் நடுப்புற மணிப்பூரக ஸ்தலத்துல அம்பாள் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு பேரனோ பேத்தியோ பிறக்கணும்னா வேண்டிக்கோ. வளையல் சாத்திரன்னு வேண்டிக்கோ. வளையல் இப்ப வேண்டாம், அப்புறம் சக்சஸ் ஆன பிறகு சாத்திக்கலாம். அதே போல சுவாமியோட அனுகிரகத்துல குழந்தைகளுக்கு உரிய காலத்தில் கல்யாணம் ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ. சரியா? சிம்பிள் பிரார்த்தனை தான். வளையல் சாத்திரம் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோ. ச- சர்க்கரை வியாதி மட்டுமல்லாமல் எல்லா வியாதியும் சரியா போகணும் பிரார்த்தனை பண்ணிக்கோ. பார்வதி பதை.
ஹர ஹர மகாதேவா.
आदे अनंत शिव आदे अनंत शिव आदे अनंत शिव आदे अनंत शिव।
குரு தஸ்மை ஸ்ரீ குரு நமக ஆனந்த நன்மயம் தேவம் பைசா நமக சித்தி வஜ்மி சதா. குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு மசக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரு நமக ஆனந்த நன்மயம் தேவம் பைசா நமக சித்தி வஜ்மி சதா.
நேரில் தான் சூப்பராக தெரியுது, சூப்பராக இருக்குது. சந்திர மகாமகம் தென்னாடுடைய சிவனை போற்றி, தென்னாட்டு தெய்வம் போற்றி, தெய்வம் அருமாய் போற்றி, நாகமணி குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வரா. இவங்களையெல்லாம் நான் நேர்லயே பார்த்ததே இல்லை சார்.